உள்ளூராட்சி தேர்தலில் எந்த கட்சி பெரும்பான்மையான இடத்தை வடக்கு கிழக்கு பகுதியில் பிடிக்கப் போகிறது? இது இன்று ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றன. ஒவ்வொரு மக்களுடைய மனங்களிலும் இது ஒரு பிரதான இடத்தை பிடித்து கொண்டு இருக்கின்றன. தங்களுடைய வேட்பாளர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஒவ்வொரு கட்சிகளும் அதற்கான களங்களை எடுத்து கொண்டு இருக்கின்றன. யார் யாரோடு கூட்டணி என்கின்ற விடயம் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் அது மாறிக்கொண்டு இருக்கின்றது. இன்று கூட்டணி என்று அறிவிக்கக்கூடியவர்கள் நாளை முகநூலில் வேறொரு பதிவை வெளியிடுகிறார்கள். அப்படி என்றால் இந்த கூட்டணி விகிதாசாரங்களை மையப்படுத்திய கருத்துகள் அனைத்துமே சூழலுக்கு தக்க மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் இம்முறை யாருக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற விடயத்தில் தமிழ் கட்சிகளுக்கே இப்பொழுது பீதி இருக்கின்றது. இதுவரை வடக்கு கிழக்கு பகுதியில் தமிழ் கட்சிகளுக்குத்தான் முதன்மையான ஒரு களம் இருந்தது. ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிக்கு ஒரு பிரதான இடம் கிடைக்க இப்பொழுது தேசிய கட்சி அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு உள்ளூராட்சி தேர்தலில் தங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனுரா அவர்கள் சமீபத்தில் தமிழர் பகுதியிலே அவர் பிரச்சாரம் செய்த பொழுது கூடிய கூட்டம் அதற்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றது. அதுபோல அனுரா அவர்களால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகள், தமிழ் மக்களுக்கான செயல்பாடுகளை முன்னிலைப்படுத்தி எங்களுடைய ஆட்சி தொடரும் என்று அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகள் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. இந்த சூழலில் தமிழரசு கட்சி சார்பில் ஐயா சுமந்திரன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள் என பலரும் களத்தில் நின்று தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஸ்ரீதரன் அவர்களை மிக தரக்குறைவாக விமர்சித்த காரணத்தினால் சந்திரசேகரன் அவர்கள் கலந்து கொண்டிருந்த கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்து இளைஞர் ஒருவர் மிகவும் கடுமையாக நடந்து கொண்ட விடயங்கள் கூட பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் ஒரு கருத்து கணிப்பு, ஒரு ஊடகம் ஒன்றில் ஒரு கருத்து கணிப்பு வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கருத்து கணிப்பில் வடக்கு மாகாண முதலமைச்சராக யாரை தேர்வு செய்வீர்கள் என்கின்ற களத்தில் ஒரு 4 பேருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. 3 பேர்கள் தலா 7% வாக்குகளை அதிலே பெற்றிருக்கின்றார்கள். சகோதரி கௌசல்யா அவர்கள் 10% வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் 57% மேற்பட்ட வாக்குகள் அதிலே பதிவாகி இருக்கின்றன. அப்படி என்றால் பெரும்பாலான மக்கள் வைத்தியர் அர்ஜுனாவை சார்ந்த அணியினர் முன் வரவேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்களா என்கின்ற கேள்விகளை எழும்பிக் கொண்டு இருக்கின்றன.
அதற்கேற்ப அர்ஜுனா அவர்களுடைய அந்த ஊசி சின்னத்தில் போட்டியிடக்கூடியவர்கள் களத்தில் மிக தீவிரமாக அவர்கள் பிரச்சாரத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு இடங்களிலும் அவர்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் மக்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு, எங்களுடைய வாக்குகள் உங்களுக்குத்தான் என்று அவர்கள் சொல்கின்ற உறுதி, நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளைகள், எங்களுக்கான ஒரு போராட்ட களத்தை நீங்கள் கையில் எடுப்பதற்காக முன்னிற்கிறீர்கள், எனவே எங்களுடைய வாக்குகள் உங்களுக்குத்தான் என்று சொல்கின்ற விடயங்கள், சுயேட்சை என்கின்ற அடிப்படையில் நிற்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அணியினர் மிக கணிசமான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்தியும் இங்கு புறந்தள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது. அதைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய முகநூலில் பதிவிட்டிருக்கின்றார். வருகின்ற மே 6ஆம் தேதி நீங்கள் பொது விடுமுறையாக நினைத்து இருங்கள், மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய களம் இருக்கிறது என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செல்லக்கூடிய இடங்களிலும் மக்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்புகள், வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அணியினரை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்கின்ற ஒரு களம்தான் உருவாகி இருக்கின்றது. இது ஒரு பெரிய மாற்றமாக கூட பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதுபோல பூநகரி பகுதியிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பிரச்சாரம், அந்த பிரச்சாரத்திலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்று குறிப்பிட வேண்டும். அதாவது தேசிய தலைவரை மையப்படுத்தி தான் எங்களுடைய பயணங்கள் இருக்கின்றது. எந்த சூழலிலும் தேசிய தலைவர் வகுத்த அந்த களத்தில்தான் எங்களுடைய பயணம் இருக்கும். இப்பொழுது ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் தைரியத்தை குறித்து சில இடங்களிலே கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். இதுவரை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் நாடாளுமன்றத்தில் தங்களுடைய உறுப்பினர் பதவியை அவர்கள் பதவி பிரமாணம் செய்கின்ற பொழுது அவர்கள் எவருமே இதுவரை தேசிய தலைவரை மையப்படுத்தி தேசிய தலைவரின் வழியில் நான் பயணிப்பேன் என்பதை முன்னிலைப்படுத்தி அவர்கள் எந்த உறுதிமொழியும் எடுத்தது கிடையாது. ஆனால் முதன் முதலாக நாடாளுமன்றத்தில் தேசிய தலைவருடைய வழியில் நடப்பேன் என்று அவருடைய பெயரை முன்மொழிந்து முதன் முதலாக அந்த பதவி பிரமாணம் செய்தவன் நான் மட்டும்தான். எனவே எனக்கு என்ன தைரியம் இருக்கிறது என்பதற்கு இது ஒன்றே சான்று. ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களில் அவர் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய கவனம், அதற்காக அவர் களத்தில் நின்று போராடிய விடயங்கள், இதில் எதிலுமே நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் தேசிய தலைவரை மையப்படுத்திய விடயத்தில் நாங்கள் இன்று வரை தெளிவான ஒரு கோணத்தில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். யாருக்காகவும் தேசிய தலைவருடைய கொள்கைகளையோ கோட்பாடுகளையோ விட்டு கொடுக்கக்கூடிய நிலைப்பாடுகளை எடுக்கக்கூடிய நிலைமையில் நாங்கள் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். அதுபோல இன்னொரு விடயத்தையும் அதே கூட்டத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மக்களை பொறுத்தமட்டில் தங்களுக்கான தீர்வை எழுதக்கூடிய ஒரு தலைமை வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அந்த தீர்வை எழுதக்கூடிய தலைமையாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அப்படி புரிந்து கொள்கின்ற அந்த சூழலில் அவர்கள் அளிக்கக்கூடிய வாக்குகள் எங்களை வெற்றியை நோக்கி கொண்டு செல்லும் என்கின்ற களத்திற்கு அது உத்தரவாதமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது அனுரா அவர்களுடைய கட்சிக்கு ஒரு பெரிய தாக்கம் இருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாடு மெதுவாகவே எழும்ப தொடங்கியிருந்தன. தமிழர்களை பொறுத்த மட்டில் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி வடக்கு கிழக்கு அந்த தேர்தலில் அவைகள் வெற்றி பெற்றுவிட்டால் நமக்கான பல சலுகைகளை அவர்கள் செய்து கொடுப்பார்கள் அல்லது நமக்கான தீர்வுகள் பல இலகுவாக நிறைவேறுவதற்கான ஒரு களம் வரும் என்கின்ற நம்பிக்கை அவர்கள் மனதிலே விதைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அணிக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது. அந்த வரவேற்பு வாக்குகளாக மாற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அப்படி வாக்குகளாக மாற வேண்டும் என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களுடைய செயல்பாடுகளும் மக்கள் மன்றத்தில் தெளிவாக எடுத்து வைக்கப்பட வேண்டும். அதற்கான களங்கள் இவர்கள் உருவாக்க வேண்டும் என்கின்ற கருத்துகள் பரவலாக வருகின்றன. அதன் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது தற்பொழுது வேட்பாளராக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அணியிலே நிற்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு மக்களையும் சந்திக்கக்கூடிய விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது மக்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்புகள் ஒரு மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதுபோல மக்கள் மத்தியிலே இப்பொழுது ஒரு எண்ணம் தோன்றி இருக்கின்றது. இந்த விடயம் நடைபெற வேண்டும் என்று நினைத்தால் நாம் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை கூப்பிட்டால் போதும், நமக்கான எந்த விடயத்தையும் அவர் செய்து கொடுத்து விடுவார். அரசு சார்ந்த விடயமாக இருந்தாலும் சரி, அரசு நமக்கு எதிராக செய்யக்கூடிய செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் விடிவை தரக்கூடிய ஒரு போராளியாக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை மக்கள் மன்றத்திலே இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் தேசிய கட்சியின் விளம்பரங்கள் அல்லது தேசிய கட்சியால் எடுத்து வைக்கக்கூடிய வாக்குறுதிகள் இவைகளை உண்மை என்று மக்கள் நம்புகின்ற பட்சத்தில் அனுரா கட்சிக்கு சற்று அதிகமான வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாம் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய களம் அல்லது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கை உயரத் தொடங்கி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கக்கூடிய ஒரு களமாகத்தான் இருக்கின்றது. இதே வேகத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பிரச்சார களம் சூடுபிடிக்க தொடங்குகின்ற நேரத்தில் மக்கள் மன்றம் ஒட்டுமொத்தமாக ஊசி சின்னத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுப்பார்கள் என்பது இங்கு பதிவு செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.